அப்பாப்பாப்பாப்பா, வீட்டில் இருந்தாலும் பசிக்குது, வெளியில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தாலும் பசிக்குதப்பா. பசி வயிற்று கிள்ளுது. ஒரு தட்டு சோத்தை எடுத்து நல்லா குழம்ப ஊற்றி ஒரு கரண்டி நெய்யை ஊற்றி நல்லா குழச்சி அடிச்சா சும்மா அப்படித்தான் இருக்கும். என்னத்தை சமைச்சு வச்சிருக்கா மருமவ? அடுப்படியெல்லாம் சுத்தம் பண்ணி கிடக்குது, பாத்திரம் பண்டெல்லாம் கழுவி அடுக்கி வச்சு கிடக்குது, அடியில் காய்கறியெல்லாம் வதங்கி போய் கிடக்குது, ஆயில் டின்னெல்லாம் பிரிக்காம இருக்குது, வெங்காயம் தக்காளியெல்லாம் வச்சபடியே இருக்குது. அடி பாவி சண்டாளி, வெளியே போன மாமியார்காரி பசியோட வருவாளே, ஆக்கி வைப்போம், ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கு, எங்கிட்ட போய் தொலைஞ்சா ஆக்காம கூட. ஐயோ கடவுளே, நம்மளால தான் ஒரு வேலை முடிய மாட்டேங்குது, நமக்கு தான் வயசாகி போச்சு, இவளுக்கெல்லாம் என்ன வயசாகி போச்சு? நெடு நெடுன்னு பனைமரத்தில் பாதி கணக்காக வளர்ந்து கிடக்குறா. அப்படி இருந்தும் சமைக்கிறதுக்கு என்ன இவளுக்கு? ஒரு உலகத்தில் எல்லார் வீட்லேயும் தாம்மா மருமக வாரா. இந்த எனக்கும் வந்திருக்கா பாரு, ஒரு வேலைக்கு துப்பு இல்லை, ஆத்தக்காரி பெற்று விட்டுட்டு அவ பாட்டுக்கு இருக்கிறா. இந்தா என் பையன்காரன் என் பேச்சை கேட்குற வரைக்கும் எல்லாமே அப்படி இருந்துச்சு, இந்த வீடே வீடுமா இருந்துச்சு. என்னைக்கு இந்த ஆட்டக்காரி பேச்சை கேட்க ஆரம்பிச்சானோ அன்னைக்கே இந்த வீடு தலகால புரியாம ஆடி போச்சு. எல்லாம் சமைச்சு வச்சுக்கிட்டு அத்தையே சாப்பிடுங்க அத்தையே சாப்பிடுங்கன்னு நம்ம சாப்பிடணும்னு தவங்கடப்பா. இப்பெல்லாம் நீ என்னத்தடி சாப்பிடுவ, சாப்பிட்டு பாருடின்னு எனக்கு என்ன வந்துச்சுன்னு சமைக்காமல இருக்கா? ஆசைக்காரி மோசக்காரி பாசக்காரி, என் வீட்டு மருமவும் ஒரு சோம்பேறி. எப்படியும் கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இந்த ஏற்று வீட்டை தான் உட்காந்துருப்பாளுக இந்த மஞ்ச மட்டைக்காரி வீட்டில். அங்கே போய் பிடிச்சி நாலு போடு போட்டோம்னா தான் சரிப்பட்டு வரும், இல்லைன்னா இவளுகளை அடக்க முடியாது. நம்மளே கிளம்பி வந்துட்டா அண்ணி கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. அண்ணியே அண்ணியே, ராணி ராணி, இந்த வாரீங்க அண்ணி. என்னங்க நீ கிளம்பிட்டீங்களா? நாங்கெல்லாம் கிளம்பி பயணம் வச்சு வந்தாச்சு, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உள்ள? உள்ள லைட்டு சுவிட்சு எல்லாமே போட்டபடியே போட்டு கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போறேன்னு. அதை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த போவன்ட்டு தான் அதெல்லாம் ஆஃப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நாங்களும் கிளம்பிட்டு வெளியே நின்று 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 சலிச்சு போச்சு. சரி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்கேருந்து அம்புட்டு தூரம் வேற போகணும், அதனால தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். அவ்வளோதானே அவ்வளோதானே, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியாச்சு, இதை கிளம்புறது தான்.
ஏமா மச்சான் வராரா என்ன?
அண்ணே நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னாரு. ஏமா முக்கியமான விஷயம் பேச போகிறோம், இந்த மாதிரி நேரத்தில் இப்படி எனக்கு என்ன வந்துச்சுன்னு வேலைக்கு போனால் எப்படி? அண்ணி அண்ணி வேலைக்கெல்லாம் ஒன்றும் போகல, அங்கே ஒரு விஷயமா ஒன்று போயிருக்காரு. என்ன விஷயம்? நிரஞ்சன் தான் இப்போ கடை வச்சுட்டான்ல, அந்த கடைக்கு ஆட்கள்லாம் இருந்தால் அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டாண்டில் எல்லாம் போய் பேசுறதுக்கு போயிருக்காரு. ஏதாவது ரிப்பேர்னா நம்ம கடைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு. அதான். சரி சரி. என்னன்னா கடையை வச்சுட்டு நம்ம உக்காந்தாலும் அக்கம் பக்கத்தில் நாலு பேத்துக்கு சொன்னால் தானே வருவாங்க. யாருக்கும் சொல்லாமல் இருந்தால் இப்படி ஒரு கடை இருக்குன்னே தெரியாமல் போயிடும்ல.
அதனால தான் அண்ணி.
எம்மாடி லைலா?
லைலாவும் ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டு அப்படியே வந்துடுறேம்மாண்ணா, அப்படியே வந்துடுவானே.
சரிம்மா சரிம்மா.
சரி, நீ எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்க தானே? போவோம் தானே? இன்னும் வேற எதுவும் இருக்கா?
அவ்வளோதான் நீ, அவ்வளோதான். மழை எதுவும் வந்துச்சுன்னா அந்த சைடெல்லாம் தொறு தொறு தொறுன்னு ஊற்றிக்கிட்டு கிடக்கும். அதுக்கு மட்டும் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன், போயிடலாம்.
சரி சரி, ஓடிட்டு வாங்க டக்குன்னு. இல்லைன்னா மழை கிழ வந்துருச்சுன்னா கிளம்புற நேரத்தில் அப்புறம் போய் சேர்ந்து மறுபடியும் அங்கிட்டு இருந்து வர முடியாது. வண்டியில் எதுவும் போனால் கூட பரவாயில்ல, பஸ்ஸில் போகிறது எம்பிட்டு நேரம் ஆகும்னு தெரியாது. வேற போய் பேசணும்ல.
அவ்வளோதான் நீ, அவ்வளோதான்.
என்ன தட்டு தாம்பழம்லாம் வாங்கிட்டு போயிடுவோமா?
ஏங்க நாமக்கல்ல எல்லாம் எம்பிட்டு விலை விற்கிது, இங்கெல்லாம் வாங்கிட்டு இருக்க வேணாம். அங்கெல்லாம் கிராமத்துல எல்லாம் எல்லாம் விலை கம்மியாக தான் இருக்கும். போகிற வழியில அங்கிட்டே வாங்கிட்டு அப்படியே போகலாம். அதுவும் இல்லாமல் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனோம்னா அடிக்கிற வெயிலுக்கு வாடி வதங்கி போயிடும் பூவெல்லாம். அங்கே போய் வாங்கிக்குவோம்.
இங்கிட்டு வாங்கினாலும் ஒரே விலை தான். ஐயோ ஆண்டவா, 10 ரூபா 20 ரூபா முன்ன பின்ன வரும். அதுக்கு இங்கெல்லாம் பொறுத்து வாங்கிட்டு போகலாம். அங்கே போய் எங்கெங்க கடை இருக்குன்னு அலைஞ்சு திரிஞ்சு வாங்கணும்ல.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் போங்க.
அண்ணி போவோமா?
வாங்க வாங்க போவோம்.
ஏண்டி அந்த வேலை பார்த்து விட்ருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
ஐயோ அக்கா, நானும் கிடையாது. தான் இங்கே நிற்கிது இந்த பனைமரம் தான்.
ஏண்டி நான் நிற்கிறேனா உக்காந்துருக்கடி, அது கூட உனக்கு தெரியல?
அண்ணி நீ உக்காந்தாலே நிற்கிற மாதிரி தான் இருக்கு. நின்னா எப்படி இருக்குமோ?
காம்ப்ளைன் கேர்ள் அப்படித்தான் இருப்போம். உன் மாமியார் கறி வேற 10 லட்சம் விழுந்திருக்குன்றது என் மாமியார்கிட்ட சொல்லலை. என் மாமியார்கிட்ட சொல்லாமல் பேங்க் அங்கே இங்கேன்னு அலைஞ்சு அங்கே போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொன்னோன்னே துண்டாக்கான துணியங்கானு ஓடி வந்திருக்கு. என் மாமியாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனேயும் அப்பாடி அப்பா இப்போதாம்மா மனசெல்லாம் குளிந்து போய் இருக்குது. காசு வருதுன்னோனையும் நம்மள கண்ணில் கூட தெரியல, இல்லைன்னோனே இவளுக்கெல்லாம் கண்ணு தெரியுது அப்படின்னு சரியான பேச்சு.
இந்தா பாரு, யாரோ புள்ள எவரோ புள்ளன்னு ரோட்ல விட்டுப்புட்டு இவ பாட்டுக்கு எங்கிட்டு போய் சேர்ந்தான்னு தெரியலையே. இந்தா சிறுவண்டி, ஏய் நில்லு. கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்காடி? எப்படி அடி ரோட்ல ஆடிக்கிட்டு இருப்ப? உன் ஆத்தக்காரி எங்கிட்டு போய் தொலைஞ்சா உன்னை எப்படி ரோட்ல விட்டுப்புட்டு? ஆமா ஆமா, சொல்லி விளையாடுறா. இப்படி ஆட்டக்காரி மாதிரியே வளர்க்குறா, புள்ளையும் அவளை மாதிரியே வளர்க்குறா. கொஞ்சம் கூட இது இல்லாம கூறுவார் இல்லாம. எங்கடி ஆட்டக்காரி? ஆமா, மஞ்சளா கொஞ்சலான்னு. இதுக்கு அத்தை வேற அத்தை, என்னமோ உங்க அப்பன் கூட கூட பிறந்த மாதிரி. போடி எங்கிட்டு. ஏய் ஏய் இல்லடி கிளவி, அவளை கிளவி எல்லாம் அவ சொல்லி கொடுக்கறது, அதுதான் இந்த புள்ள பேசுது. புள்ள பேசுறது எல்லாமே ஆத்தா பேசாமையா பேச போகுது. இருக்கட்டும் இருக்கட்டும், என் பையன் வரட்டும், புடிச்சு 4 போடு போட்டு வாயை கிழிச்சு தச்சு சொல்றேன். கிளவி அவளை கிளவி முளைச்சு 3 இலை விடுறதுக்கு முன்னாடியே இது இந்த வாய் ஆயிடுதே. இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்து நம்மளமா இருந்துச்சு அவ்வளோதான், நம்மளெல்லாம் மென்று வாய்க்குள்ளே போட்டு முணுங்கிரும். ஒரு குடும்பத்துக்காரின வீட்டோட இருக்கணும், புருஷன் மாமியார் மாப்பிள்ளைக்கு சமைச்சு போட்டுட்டு. ஆனால் இவளா வீடு தங்குறா, அங்கே போய் சுத்தமும் இங்கே போய் சுத்தமும். அம்மாடி அம்மா முடியலப்பா.
மொத்தத்தில் யார் தான் பேசுனது?
அக்கா அது நாங்கெல்லாம் பேசல, என் தம்பியை கட்டிக்க போற பொண்ணு வீட்டுக்கு வந்திருந்தா அவளை ஓட்டுவோன்னு பார்த்து ஓட்ட வச்சோம். அது கடைசியில இப்படி ஆகி போச்சு.
ஏண்டி உன் மாமியார் கறியை பற்றி உனக்கே தெரியும். அதுவும் இந்த விஷயத்த நீ தான் பண்ணன்னு தெரிஞ்சுது, அவ்வளோதான், உன்னைய நான் நேரம் கிழிச்சிடும். அட நீ வேறடி, அது இப்படி பண்ணு நான் என்ன நினச்சேன், இது ஃபோனில் வீட்டு பத்திரத்தை வச்சு 5 லட்சம் தாரணிச்சு போரு, எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கிழவிக்கிட்ட வாயை கொடுத்தோம் அவ்வளோதான், நெசமாகவே கொண்டு போய் வச்சாலும் வச்சிரும் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டோம். ஆனால் மவராசி விடாமல் போன நொய்யு நொய்யு நொய்யுன்னு அடிச்சே சலிக்குதுடி. இவளா கட் பண்ணி வச்சுட்டு சரி வீட்டுக்கார் சொல்கிறாருன்னு ஆன் பண்ணுனா உடனே ஃபோனு, நைட்டு எத்தனை மணியாக இருந்தாலும் ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்குடி. அப்புறம் என்னடி பண்ணுறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டாலும் வீட்டில் உள்ளவங்களுக்கு வேற டவுட்டு, எதுக்கு சுவிட்ச் ஆஃப்லேயே கிடக்குன்னு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மாமியார் கிழவியோட ஃபோன் நம்பரை பிளாக்ல போட்டு விட்டோம். அதனால தான் இப்போ ஃபோனை காணோம். இல்லைன்னு வச்சுக்கோ நொய்யு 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 நினச்சப்பெல்லாம் அடிக்குதுடி.
அடி பாவி சண்டாளி, உன்னைய நான் என்னமோன்னு நினைச்சேன்டி, ஆனா நீ என்னமோன்னு காட்டிட்டடி. ஆத்தாடி ஆத்தா, அடியே நெட்டப்பன மரம், நீயே இந்த அளவுக்கு யோசிக்கும் போது நானா தின்னுட்டு போட்ட கொட்டடி நீ தின்ன எனக்கு எம்புட்டு இருக்கும். எப்படி உன்னைய பழிக்கு பழி வாங்குறேன்னு மட்டும் பாரு. இந்த சாந்தா இந்த வயசுல எத்தனை பேர்த்த பார்த்துருப்பேன். நீ எல்லாம் படித்த ஸ்கூலில் நான் 8 மாஸ்டருடி, 8 மாஸ்டரு. ஆனால் என்கிட்டயே உன் பம்மாத்த காட்டிவிட்ட பாத்தியா? இருக்குடி இருக்கு. இதுக்கப்புறம் தான் இந்த சாந்தாவோட ஆட்டமே ஆரம்பம். அண்ணி அண்ணி, அத்தை அத்தை.
அத்தியாடி மாமியார் கிழவி எங்கே இங்கே வந்துச்சுன்னு தெரியலையே.
அடியே மஞ்ச மட்டக்காரி, உனக்கு எம்புட்டு எகத்தானம் இருக்கும். டிபியில் இவ்வளவுதான்னு பார்த்துப்புட்டு என்கிட்டயே மறைக்கிறியா? மறைச்ச உண்மை ஒரு நாளில் ஒரு நாள் வெளியே வரும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு நீயே காட்டி கொடுத்துட்ட. அண்ணி, உன் மாமியாருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குமா? என்ன இப்படி முறைக்கிறாங்க?
அத்தை நீங்க எங்க இங்க?
அதேதான் மருமவளே நானும் கேட்குறேன், நீ எங்கம்மா இங்க இருக்க?
சும்மா பேசிட்டு போலான்னு வந்தேன்.
நானும் தாம்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அத்தை.
பேசியாச்சா? வீட்டுக்கு போவோம் மாமா.
பேசியாச்சு அத்தை.
வீட்டுல பாத்திர பண்டெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, சமையல் வேலை கூட பண்ணாம கிடக்கே.
அத்தை இன்னைக்கு அவர் கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வரேனாரு, அதான் இன்னும் சமைக்கல.
ஆத்தா வீட்டில் போய் உக்காந்து என்னமோ வேலை வெட்டியா முறிச்சாளுக. உக்காந்து நல்லா தின்னு தூங்கிட்டு தானே வராளுக. அப்படி இருந்தும் வீட்டுக்கு வந்து வேலை செய்ய முடியலையா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
அத்தை, நீங்கள் சாப்பாடாக்கலன்னு தான் வந்தீங்களா?
ரொம்ப நடிக்காதடி. ஆமாம்மா, வீட்டில் சோறு குழம்பு எதுவும் பொங்கலை. என் மருமக வீட்டுக்கு வந்தவளை காணோம். அதை எங்கே இருக்காளோன்னு தேடிக்கிட்டு வந்தேன். இந்த பிள்ளைங்க தான் இங்கே இருக்கான்னு சொன்னேன். அதான் பார்த்து கையோட கூட்டிக்கிட்டு போவோன்னு வந்தேன். என்னம்மா, வீட்டுக்கு போகலாமா இல்லை இங்கே இருக்கலாமா?
அத்தை போகலாங்க அத்தை, போகலாம்.
போகலாம் போகலான்னு சொல்லிட்டு இங்கே நின்னா எப்படிம்மா? வாமா, வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிங்க அத்தை.
என் பையனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தானடி இந்த ஆட்டம் ஆடுன. இனி இருக்கு.
ஏ என்னடி கௌசி, உன் மாமியாருக்கு எல்லாம் கேட்டிருக்குமாடி? ஏண்டி, அது கேட்டிருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு பத்திரக்காளி மாதிரி ஆடி இருக்கும்டி. அதுக்கு கேட்டிருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ சாந்தமாக பேசுதே.
நீ உன் மாமியார் கறி என்னைக்குமே சாந்தமா பேசாது. இன்னைக்கு சாந்தமா பேசுனா ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். கேட்டுருச்சு.
அப்போ கேட்டுருச்சுன்னா இன்னையோட உன் சோழி முடிஞ்சிச்சின்னு அர்த்தம்.